அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு பிளாட் வந்துருக்கு பார்த்துருங்க. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுனுக்குள்ளே இருளப்பபுரம் நேருக்கு பாருங்கள். பக்கத்தில் உங்களுக்கு வீடு தான். நேருக்கு நல்ல ஒரு ரோட்டு வசதி எடுக்கிறதுக்கு இருளப்பபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் தான் உங்களுக்கு வரணும். இந்த பிளாட்டு தான். ஒரு நாலரை சென்ட்டு, நாலே முக்கால் சென்ட்டு அப்படி ஒரு ஒரு மூணு பிளாட்டு தான் இருக்குது. இந்த இடம் தான். ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா. நாகர்கோவில் டவுனுக்குள்ளே உங்களுக்கு இந்த விலைக்கு உங்களுக்கு இல்லை, இடங்கள் கிடையாது. பார்த்துருங்க, பக்கத்தில் எல்லாமே வீடு தான். மெயின் ரோட்டில் இருளப்பபுரம் அந்த பெட்ரோல் பம்ப் இருக்குல்ல, அந்த ஜங்ஷனில் பெட்ரோல் பம்புட்டேருந்து ஒரு நூற்றம்பது மீட்ரு தான் வரும் இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு உங்களுக்கு நான் பார்த்துருங்க, ஒரு சென்ட்டுக்கு பத்து லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு மூணு பிளாட் இருக்குது. பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. யாருக்காவது இந்த லேண்டை பற்றி கேட்கணும் வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. சீக்கிரமாக வாங்க.